திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, 2024ஆம் ஆண்டு நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி மூலமாக யாருக்கெல்லாம் பண வரவு, பொருளாதார வளர்ச்சி, குடும்பம் அமையும் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். இதற்கு முன்னாடியே 12 ராசிக்கும் உண்டான குரு பெயர்ச்சி பலன்களை பத்தி நம்ம பார்த்துட்டோம். இப்போ 12 ராசிக்கும் அந்த கிரகத்தினுடைய குருவினுடைய தன்மை எப்படி கிடைக்க போகுது, இந்த மாதிரி தனவரவு, பொருளாதார வளர்ச்சி, குடும்பம் அமையக்கூடிய சூழ்நிலைக்கு உண்டான கிரகங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தான் நம்ம முழுமையா பார்க்க போறோம். வீடியோவை முழுமையா பாருங்க. முழுமையா பார்க்கும் பொழுதுதான் உங்களுக்கு அதனுடைய தன்மைகள் என்ன அப்படிங்கிறது தெரியும். இப்போ இந்த குரு நல்லதை கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்றது பாத்துட்டீங்கன்னா இந்த 6 ராசி கட்டங்கள் தான். ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய இந்த 6 ராசி கட்டங்களுக்கு மட்டும்தான் குரு பகவான் ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கின்றார். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பண்ணுவாருங்கிறத நான் சொல்றேன். இப்போ மேஷ ராசி, இது நீங்க லக்னத்துக்கும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இப்ப நான் மேஷ ராசிக்கு சொல்றேன்னா லக்னத்துக்கும் பொருந்தும். லக்னத்துக்கு தான் முதல் பொருந்தும். லக்னம் உயிர், ராசி மனம் அப்படிங்கிறது தான். அப்போ லக்னத்துக்கும் பொருந்தும், ராசிக்கும் பொருந்தும். இப்போ மேஷ ராசி மேஷ லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய இரண்டாம் அதிபதி தான் பணம், குடும்பம், இதெல்லாமே கொடுக்கக்கூடிய பொருளாதார வளர்ச்சி, இது எல்லாமே உங்களுடைய இரண்டாம் அதிபதி தான். அப்ப அந்த இரண்டாம் அதிபதி யாருன்னு பாத்துட்டீங்கன்னா சுக்கிர பகவான் தான். இந்த மேஷ ராசி மற்றும் மேஷ லக்னக்காரர்களுக்கு இந்த 6 ராசி கட்டங்கள்ல சுக்கிரன் எங்க இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவு உண்டு. அடுத்தது ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா புதன் பகவான் தான். அப்ப இந்த புதன் இந்த 6 ராசி கட்டங்கள்ல எங்க இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு பண வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, குடும்ப ஒற்றுமை இதெல்லாமே நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னக்காரர்களுக்கு உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா சந்திரன் தான். அப்போ சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அப்படின்னா ராசியை நாம கண்டிப்பா எடுத்துக்கணும். அப்ப ராசி அப்படிங்கிறது பாத்துட்டீங்கனாலே உங்க மிதுன ராசிக்கு குரு பகவான் 12இல் மறைந்திருக்கிறதுனால கொஞ்சம் பண வரவு அப்படிங்கிறது ஏற்றம் இறக்கமாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதனால மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களுக்கு மட்டும் இந்த பலன் அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா ஒரு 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 ஏற்ற இறக்கங்களோட தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். அடுத்து பாத்துட்டீங்கன்னா கடக ராசிக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா சூரிய பகவான் தான். அப்ப இந்த சூரியன் இந்த 6 ராசி கட்டங்கள்ல எங்க இருந்தாலும் சரி கண்டிப்பாக பண வரவு, பொருளாதார வளர்ச்சி உண்டு. அடுத்து பாத்துட்டீங்கன்னா சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னம், இந்த இவர்கள் இரண்டு பேருக்கும் பார்த்துட்டீங்கன்னா பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் யாருன்னா புதன் பகவான் தான். அப்ப புதன் இந்த 6 ராசி கட்டங்கள்ல கண்டிப்பாக இருக்க வேண்டும். அடுத்து கன்னி ராசி மற்றும் கன்னி லக்னம். இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி யாருன்னு பாத்துட்டீங்கன்னா சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பாக இந்த 6 ராசி கட்டங்கள் எங்கேயாவது கண்டிப்பாக இருக்க வேண்டும். அடுத்து துலா ராசி. இந்த துலா ராசிக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா செவ்வாய் பகவான் தான். அப்ப இந்த செவ்வாய் இந்த 6 ராசி கட்டங்களை கண்டிப்பாக இருக்க வேண்டும். அடுத்து பாத்துட்டீங்கன்னா விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா குரு பகவான் தான். அப்ப குரு உங்களுடைய ஜாதகத்துல இந்த 6 ராசி கட்டங்களை எங்கேயாவது ஒரு இடத்துல நிச்சயமாக இருக்க வேண்டும். அடுத்து தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் தான். அப்ப இந்த சனி பகவான் உங்க ஜாதகத்துல இந்த 6 ராசி கட்டங்கள்ல எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம். அடுத்து மகர ராசி. மகர ராசிக்கு சனி பகவான் தான் பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்போ இந்த 6 ராசி கட்டங்கள் சனி பகவான் எங்க இருந்தாலும் பண வரவு பொருள் வரவு எல்லாமே நிச்சயமாக ஏற்படும். அடுத்து கும்பராசி. இந்த கும்பராசிக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் யாருன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான் தான். அப்ப குரு பகவான் இந்த 6 ராசி கட்டங்களை எங்க இருந்தாலும் உங்களுக்கு யோகம் தான். அடுத்து மீன ராசி. இந்த மீன ராசிக்காரர்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா செவ்வாய் பகவான் தான். அப்ப இந்த செவ்வாய் பகவான் இந்த 6 ராசி கட்டங்கள்ல எங்க இருந்தாலும் உங்களுக்கு பண வரவு, பொருள் வரவு, பொருளாதார வளர்ச்சி, குடும்ப ஒற்றுமை இதெல்லாமே இருக்கும். இதுல ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா உங்க ஜாதகத்துல பெருமாள் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 1, 4, 7, 10, மகாலட்சுமி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 1, 5, 9 திசைகள் நடந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக இந்த 6 ராசி கட்டத்துல நான் சொல்லக்கூடிய கிரகங்கள் இருப்பினும் நிச்சயமாக பணவரவு, பொருளாதார வளர்ச்சி, குடும்ப ஒற்றுமை, எதிர்பாராத திடீர் பணவரவு, எதிர்பாராத யோகங்கள், உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை கொடுக்கிறது, பெயர், புகழ், மதிப்பு எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த குரு பயிற்சியின் மூலமாக நிச்சயமாக கிடைக்கும். இந்த வீடியோவை ஒரு தடவைக்கு 2 தடவை பொறுமையா கேட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு புரியும். உங்க ஜாதகத்தை வச்சு நீங்க கன்வெர்ட் பண்ணி பார்த்துக்கலாம். கண்டிப்பா லக்னத்துக்கும் பாருங்க, ராசிக்கும் பாருங்க. உங்களுக்கு பண வரவு, பொருளாதார வளர்ச்சி இது எல்லாமே 2ஆம் இடம் தான். குடும்பம் அமையிறதும் 2ஆம் இடம் தான். அப்ப இது எல்லாமே உங்களுக்கு ஒரு தடவை உங்க ஜாதகத்தையும் கன்வெர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய கருத்து நிச்சயமாக உங்களுக்கு பலிதமாவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அப்படி இருந்தா நீங்க ஏதாவது ஒரு வழிவகையில உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் அடிக்க போகுது, இந்த கிரகங்கள் இருந்து விட்டால் கண்டிப்பாக ஜாக்பாட் அடிக்கக்கூடிய குரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சி அமையும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. மறைவு ஸ்தானாதிபதியான 3, 6, 8, 12ஆம் அதிபதிகள் மறைந்து திசை நடத்தினால், நல்லா புரிஞ்சுக்கணும், 3, 6, 8, 12ஆம் அதிபதிகள் மறைந்து திசை நடத்தும் பொழுது விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும். அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகங்களும் இதனோட லிங்க் ஆகிவிட்டால் அவர்களுக்கும் பண வரவு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.